வணக்கம் மக்களே, welcome back to KOView BB review. முதல்ல ஒரு 3 நாள் வீடியோ வரலை, அதுக்கான ஒரு சின்ன ஒரு மன்னிப்பும் வருத்தமும் தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க்ஸ் இருந்ததுனால அவுட் ஸ்டேஷன் போக வேண்டியிருந்தது. ஸோ அதை முடிச்சுட்டு இன்றைக்கி தான் வந்தேன், இப்போ தான் வந்தேன். சரி, வந்த உடனே சரி நம்ம ரெக்கார்டிங் ஆரம்பித்து போட்டுடலாம். இதுக்கு இந்த 3 நாளில் முக்கியமாக நடந்த விஷயங்கள் என்னென்ன, அப்புறம் இன்றைக்கி வந்த ப்ரோமோ, அதில் இந்த 3 நாளில் முக்கியமான அந்த விஷயங்கள் எது எதெல்லாம் கவர் பண்ணுவோம், இந்த கேப்டன்சி டாஸ்க், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீன் ஆதிரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சபரி வர்சஸ் கம்ருதீன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு அப்புறம் நந்தினி. ஸோ ஏன் அவங்களுக்கு ஏன் இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, இதை வந்து ஒரு உளவியல் பூர்வமாக நம்ம எப்படி அணுகலாம் அப்படிங்கிற விஷயங்கள். ஏன்னா நான் ஃபுல்லாக லைவ் பார்க்கல, ஏன்னா அந்த வேலை இலக்கா இருந்ததுனால நான் பார்த்த வரைக்கும் ட்விட்டர் அது இதில் பார்த்துட்டு அதன் பிறகு ஒரு சில விஷயங்களை நானாக சிந்திச்சு இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். அதன் பிறகு இன்றைக்கி வந்த 3 ப்ரோமோ, ஓகேவா, அது அந்த விஷயங்கள். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, கெமி வெர்சஸ் விஜே பார்வதி, இது நடக்கும், this is inevitable, ஓகேவா. அடுத்து இன்னொரு சண்டை சொல்லட்டுமா, அரோரா வெர்சஸ் ஆதிரை. இந்த கிளாஷ் நடக்கும்போது வீடே ஹைப்பாகவும் வேறு மாதிரி இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கெமிக்கும் பார்வதிக்கும் நடந்த விஷயத்தில் என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா கெமி தான் தப்பு. ஏன்னா கெமி மட்டும் இல்லை, அந்த டீமே சேர்ந்து மொத்தமாக பார்வதிக்கு எதிராக ஒரு சின்ன வேலை பார்த்துட்டாங்க. என்னென்னா அந்த டாஸ்கில் போட்டிருக்கிறது என்னென்னா, பஸர் அடித்தவுடனே தண்ணி பிடிச்சி துவைக்கணும் தான் போட்டிருந்தது. முதல்ல போய் துணி எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் தண்ணி பிடிக்கணும், அந்த மாதிரி எந்த இதுவுமே கொடுக்கல. இப்போ Parvathi she thought she acted very smart and first போயிட்டு தண்ணியை பிடிக்கலாம், அதுதான் நம்மளுக்கு தேவையான ரிசோர்ஸ். ஏன்னா இதை வந்து பேசிக்காக ஒரு சின்ன யோசனை தாங்க. இதில் எது லிமிட்டட் ரிசோர்ஸ், எது வந்து காமன் ரிசோர்ஸ். காமன் ரிசோர்ஸ் அந்த ஃபேண்ட், அந்த அழுக்கான பேண்ட். லிமிட்டட் ரிசோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி. அப்போ எதை போய் முதல்ல பிடிப்பாங்க, அது இன்டெலிஜென்ஸ் தானே. முதல்ல போய் தண்ணி அவங்க பிடிக்கிறாங்க. அதை போயிட்டு பிடிச்சிட்டு அதை எல்லாருமே குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தப்பு தப்பு தப்பு. ஸோ இதை மேனேஜரியல் வைஸாக யோசிச்சிங்கன்னா லிமிட்டட் ரிசோர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு போய் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வரும்போது கெமி அதை தட்டி விடுறாங்க. அது கேமாக இருந்தாலும் அது தப்பு. ஏன்னா நீ உன்னோட முயலாமை, அதாவது உன்னோட இயலாமை, ஏன்னா உனக்கு திங்க் பண்ணுறதுக்கு துப்பு இல்லை, உனக்கு திங்க் பண்ணுறதுக்கு துப்பு இல்லாதனால ஒரு பொண்ணு அவள் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணியிருக்கா, அவள் அதுக்காக உழைச்சிருக்கா, அங்கே நின்று பிடிச்சிருக்கா, அத்தனை பேருக்கு டஃப் கொடுத்துட்டு பேசிட்டு அங்கே வரா அப்படின்னா தள்ளி விட்றேன். இந்த இடத்துல பார்வதியோட ஸ்மார்ட்னஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. கெமியோட அன்ஸ்போர்ட்ஸ்மேன் லைக்லி பிஹேவியர் எனக்கு இதில் பிடிக்கல. ஏன்னா you play your sport, நீ உன்னோட விளையாட்டை விளையாடு, மற்றவங்க விளையாட கெடுக்கணும்னு விளையாடாத ஃபஸ்ட்டு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா திருப்பியும் பார்வதி ஒரு ஸ்மார்ட்னஸ் என்னென்னா, ஆல்ரெடி இருந்த அழுக்கு தண்ணியை துவைச்சி அதுலேருந்து ஃபேண்ட்டை காய போகிறது. Again a brilliant move. Aathirai அவங்க தண்ணியை தள்ளி விட்டாங்க, அவங்களோட அழுக்கு தண்ணியை தள்ளி விட்டாங்க. Again Aadhirai, that is her game. எனக்கு அது புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா என் ரிசோர்ஸை நீ ஏன் பயன்படுத்துகிறேன்னா நான் அதுக்காக ஃபைட் பண்ணியிருக்கேன்.
அது ஒரு வேலிடான ஒரு ஆக்ஷன்னாலும் கெமி செஞ்சது தவறு. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும், அந்த பிபி ஹவுஸ்மேட்ஸ் கனிலேருந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, ஏன் ஃபஸ்ட்டு தண்ணி தானே எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்வதி ரைட்டு, மற்றவங்க எல்லோரும் ராங் ஃபர்ஸ்ட். அதன் பிறகு இந்த ஆதிரையோட மாஸ்க் விஷயத்துக்கு வரும். இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து அடுத்த லெவலுக்கு போகுது. அடுத்த லெவலுக்கு போகும்பொழுது பிரவீன், ஆதிரை மற்றும் துஷார் செலக்ட் ஆகிறாங்க. அப்படி போகும்பொழுது அவங்க 3 பெரிய தியாகங்கள், அதாவது சீசன் ஃபுல்லாக வாய் பேசாமல் இருக்கணும், சீசன் ஃபுல்லாக ஒரே ட்ரெஸ்ஸை போடணும், சீசன் ஃபுல்லாக முகமுடி போடணும். அப்படி இருக்கும் பொழுது இதில் யார் டிசிஷன் எடுக்கணும்னா, இவங்க 3 பேர் எடுத்ததில் இருக்கிறதுலே டஃபஸ்ட்டான ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் எது, இல்லை ஒரு டஃபஸ்டான ஜாப் எதுன்னு கேட்டு அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் அவங்கள கேப்டனாக செலக்ட் பண்ணணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் துஷார் வந்து வாயை கட்டுறாரு, அப்புறம் ஆதிரையை வந்து மாஸ்க் மாட்டுறாங்க, பிரவீன் வந்து துணி எடுக்கிறாரு. இதை வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ரீசன் சொன்னாங்க, நான் வாய் இல்லாமல் என் பாடி லாங்குவேஜ்லேயே இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆதிரை வந்து நான் முகம்தான் எங்களுக்கு அடையாளமே, அது இல்லாமல் நான் வேலை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரவீன் அலங்காரம் தான் ஒரு மனிதனை வெளில எடுத்து காட்டும், அப்படி இருக்கும்போது ஒரே ட்ரெஸ்ஸை நான் மக்களுக்கு இது பண்ணிவிட்டு என்னோடய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லை காட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். இதில் இருக்கிறதுல யாரோட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஆதிரை சொன்ன விஷயம். இரண்டாவது, துஷார் வந்து ஸ்மார்ட்டாக அங்கே எடுத்தான். ஆனால் அங்கே ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க இல்லையா, அங்கே ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்பொழுது வெறும் வாயை மூடுறது தான் டாஸ்க், முகத்தை மூடுறது டாஸ்க் கிடையாது, கரெக்டாக? அப்போ அதை எடுத்து வேலை பண்ணியிருக்கணும். ஏன்னா வினோத் சூப்பராக சொன்னார். ஏன்னா நான் வினோத்தை பல இடங்களில் வினோத் வந்து டம்மி அப்படின்றது சொன்னாலும் வினோத்தோட ரீசனிங் நல்லா இருந்தது. ஏன்னா அவங்க நடிகை, அவங்க ஃபேஸ் தான் எக்ஸ்ப்ரெஷனு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வெறும் அந்த பாடியை வச்சுக்கிட்டு அவங்க இதை பண்ண போகிறாங்க, இல்லை அவங்க வாய்ஸை வச்சுக்கிட்டு பண்ண போகிறாங்கன்னும் பொழுது அதுதான் இருக்கிறதுலே டஃப்னு சொன்னாங்க. ஏன்னா துஷார் என்ன சொல்லி உள்ளே வந்தார், துஷார் உள்ளே வந்தது என்னோட நான் வந்து ஆக்டிங்க்கு போனோம், நான் இன்னும் என்னை பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னு சொன்னார். அப்படி இருக்கும்பொழுது வாயை மூடிட்டு வெறும் பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு அவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் இருக்குது அவருக்கு. இன்னும் லாங்கர் லிம்ஸு, லாங்கர் லெக்ஸு இதெல்லாம் இருக்கும்பொழுது he has a very big real estate that he can express himself very in a very large image. ஓகேவா, அவர் நல்ல பெரிய பெரிய அளவில் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது அவர் நினச்சி வந்த ஒரு வேலை, நான் ஆக்ஷன் பண்ணணும், நடிக்கணும்னு வந்தார். அதுக்கு இந்த வாயை மூடிட்டா எனக்கு பாடி லாங்குவேஜஸ் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரியல் எஸ்டேட் இருக்கும் பொழுது இது எப்படி டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இரண்டாவது, ஒரு ஆக்டருக்கு முகம் எவ்வளோ முக்கியம், அதை பதிய மக்கள் மனசில் பதிய வைக்கணும், இவங்க பேர் ஆதிரைன்றதை பதிய வைக்கணும்னா பிகிலையுமே இவங்க பேர் ஆதிரை தானாலுமே இங்கே பதிய வைக்கணும், மக்கள் மனசில் பதிய வைக்கணுன்ற அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இவங்க நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் நான் வந்து முகத்தை காமிக்காமல் இருக்க போகிறன்றது ரொம்ப பெரிய ரிஸ்க். எனக்கு அந்த ரிஸ்க் பெட்டராக தோணுச்சு. ஸோ துணியை ஒரே ட்ரெஸ்ஸை போகிறது அது that's okay, எனக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல. பட் ஆனால் இந்த ரெண்டுமே டஃப்பு. ஆனால் இதுக்கு ரீசனிங் சொன்னது என்னென்னா, இவரோட ஃபேஸில் 75% மறைஞ்சிருச்சு அப்படின்னது. அப்போ ஆதிரை வந்து சூப்பராக சொன்னாங்க, பிக் பாஸ் டீம் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது ஏன் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், வாயில் பிளாஸ்டர் தானே கொடுத்துருக்கோம். இவங்க ஜட்ஜ் பண்ணும்போது 75% மூஞ்சி மூடி இருக்குன்னு சொல்கிறது இது எப்படி இதுவாகும்? இப்போ எனக்கு அவருக்கு இவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் அன்லாக் ஆகிருக்குல்ல, எனக்கு அவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் அன்லாக் ஆகல. எனக்கு ஃபேஸுன்ற ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கிறது எனக்கு போயிடுச்சு. நான் வெறும் என்னோட மேனேஜரியல் ஸ்கில்ஸை வச்சு உங்களை இது பண்ண போகிறேன், இல்லை அடுத்த 100 நாள் நான் தள்ள போகிறேன்ற ரிஸ்க் எடுக்கிறேன். இந்த எது தானே பெருசாக அப்படிங்கிறது ரொம்ப சரியான வாதம். அதை வந்து அங்கே இருக்க எல்லாரும் நீ பிக் பாஸ்க்கு எதிராக பேசுகிற வெளிலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பூர்ணிமா ப்ளேம் பண்ணுறாங்க கிடையாது. ஆதிரை எங்கெங்கே நிற்கணும் அங்கங்கே சரியாக நிற்கிறாங்க. எனக்கு என்ன தெரியுமா தோணுது, ஆதிரை வெர்சஸ் அரோரா சிங்க்லர் இந்த நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வேறு மாதிரி இருக்கும். ஆதிரை வெர்சஸ் அரோரா சிங்க்லர். நான் ஃபஸ்ட்டு பார்வதி வெர்சஸ் கெமி சொன்னேன், இன்னும் அது பில்டப் ஆகும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அந்த rivalry. Parvathy being vocal about it. எனக்கு இன்னொரு விஷயம் என்ன, பார்வதி கிட்ட ரொம்ப பிடிக்காத விஷயம் இந்த ஆட்டிடியூடு, ஓவர் ஆட்டிடியூட் கேரி பண்ணாங்க. See that is her. See நம்ம என்ன தான் வந்து பார்வதி ஓவராக பண்ணுறாங்கனாலும் that is her அப்படின்னு சொன்னாலுமே there is a limit beyond which you can go. அதுதான் மேட்ரு. ஏன்னா அங்கே நந்தினி நிறைய இடத்துல நான் தான் பெரிய ஆள், நான் தான் அவன், நான் தான் இவன், அங்கே 3 படம் எடுத்துகிட்டு அவ்வளோ அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிவிட்டு அங்கே சாதாரணமாக இருக்கான். ஒருத்தன் அவ்வளோ கலையை பண்ணிவிட்டு அங்கே சாதாரணமாக இருக்கான். அவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணிட்ட? நீ ரோட்டில் போய் 4 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்ட, வெரி குட். அதை தாண்டி நீ என்ன பண்ண, சர்வேயரில் போய் அழுதுகிட்டு தான் வந்த, இங்கேயுமே அழுதுகிட்டு தான் இருக்க, அழுதுகிட்டு தான் இருக்கேன்னு இந்த சென்ஸ். நீ கேம் ப்ளே பண்ணுறீங்க சரி பரவாயில்ல, மற்றவங்களோட ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணி, ஆனால் அவ்வளோ பூஸ்ட் பண்ணணும். ஏ நான் அப்பயே சொன்னல, நான் தான் இப்போ யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்க நான் அப்பயே சொன்னேன், நான் இது எனக்கு தெரியும். தன்னை வந்து ஒரு எல்லா தெரிஞ்ச ஒரு ஞானியாக காமிக்கிறது, அது அதிமேதாவித்தனம்னு சொல்லுவாங்க. அந்த அதிமேதாவித்தனத்தினால அவங்க பெரிய அளவில் ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க. அந்த நிறைய விஷயங்களில் தேவையில்லாத கமெண்ட்ஸு. ஏன்னா அந்த நந்தினி, இப்போ அடுத்து நந்தினி விஷயத்துக்கு போகலாம். ஸோ நந்தினி வந்து ஏதோ ஒரு 2 நாளாகவே ஒரு மாதிரி ட்ரொமேட்டிக்காக இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க ஸ்டோரி சொன்னதுக்கப்புறமே இல்லை, எனக்கு என்ன தோணுச்சுன்னா அவங்க ஸ்டோரி சொல்லிட்டாங்க, என் ஸ்டோரி சொல்ல தான் வந்து எனக்கு போதும். ஏன்னா அந்த ஸ்டோரி சொல்லும் போதுமே ஒரு சின்னதாக லைட்டாக அனாலிசிஸ்குள்ளே போகுமே, அவங்க ஸ்டோரி சொல்லும்போது கூட மற்றவங்க எல்லோரும் சொல்லுவாங்க ஆர்டராக வை, எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாதிரி சொல்ல அப்படின்னு கூட அவங்க டப்பு டப்புன்னு ஸ்னாப் பண்ணுவாங்க. என்னன்ட்டு என் கதையை நான் ஏன் யோசிக்கணும், நான் ஏன் சுவாரஸ்யமாக சொன்னோம், இது என்னுடைய உண்மை கதை, இது என்னுடைய விஷயம், நான் ஏன் வந்து யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டப்பு டப்புன்னு ஸ்னாப் ஆனாங்க. அது ஒன்று. ஸோ அதுவே தெரியுது அவங்க ஹைலி இந்த ஒரு எமோஷ்னல் ஸ்விங் இருக்க ஒரு பர்சனுன்ட்டு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு, ஏன்னா இது நான் முதலையுமே சொன்னேன், ஏன்னா அவங்க விஜய் சேதுபதிட்ட சொல்லிட்டு வந்ததே எனக்கு இங்கே இருக்க எல்லாருக்கூடையும் நான் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறேன். அவங்க அந்த ஒன்றா உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்றது அவ்வளோ பெருசாக வேல்யூ பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க உப்பு போடும்போது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. அதுபோல் அவங்க வந்து சாப்பாடை வச்சு கேம் ஆடுறாங்களே ப்ரிவிலேஜ் டீம், அதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் இவங்க சிரிக்கிறத பார்த்து ஜஸ்ட் அது ஒரு ஃபன்னி கேம் தான், ஒரு ஃபன்னியான போகிற விஷயம் தான். இவங்க யார் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இவங்க சபரி எடுத்துட்டா அப்படின்னும் பொழுது எஃப்ஜே வந்து ஸ்ருதி நந்தினி வந்து அழுவாங்க அப்படிங்கிற மாதிரி சிரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சிரித்து காமிச்சார். அதுக்கே பயங்கர அப்செட் ஆகி அதுக்கு முந்தின நாள் செமையாக கற்றுக்கிட்டு இருந்தாங்க கனி கூட. அதுக்கு அடுத்த நாள் தான் சிக்கனில் உப்பு போடுறதா இருக்கட்டும் மற்ற விஷயங்கள் நடக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா என்ன ட்ரிகர் ஆச்சுன்னு தெரில, கடைசியில் போகும்போது சபரி அப்படின்ட்டு போனாங்க. ஏன்னா சபரிக்கும் கம்ருதீனும் ஏதோ ஒரு ஃபேக் ஃபைட் போட்டிருக்காங்க. அந்த தண்ணி பிடிக்கிறதுல அந்த கம்ருதீனுக்கு பெரிய ஈகோங்க, எல்லாரும் சபரியை பாராட்டுறாங்கன்ற ஒரு பெரிய ஈகோ. அந்த ஃபைட்டுக்கு நம்ம அப்புறம் வருவோம். இவங்க வந்து ஃபேக் ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு அதுவும் ஒன்று ட்ரிகர் ஆகுது. அது நிறைய ட்ரிகர் ஆகி யாருமே இங்கே ரியாலிட்டியில் இல்லை, எல்லா கண்டென்ட்டு கண்டென்ட்டு கண்டென்ட், இதில் என்ன கண்டென்ட் எடுக்கலாம், இதில் என்ன கண்டென்ட் எடுக்கலாம்னு பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. We respect our mental condition. Bigg Boss should have thought about it, அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ அன்ஸ்டேபிளாக இருக்காங்கன்னும் போது அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க கண்டென்ட் இந்த ஒரு வாரத்தில் கண்டென்ட் பண்ணிட்டு போவாங்க அப்படி. இது பிக் பாஸ்க்கு தெரியும், தெரிஞ்சு தான் நடக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அவங்க நேற்று நைட்டு பயங்கரமாக இது இருந்தாங்க. இந்த Parvathy like I felt Parvathy to be irritating to the core. ஏன்னா துஷார் சொல்கிறாங்க, சரி அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸை கொடு, அவங்க பேசட்டும், அவங்க கத்தட்டும், அவங்களுக்கான ஸ்பேஸை கொடு, டச் பண்ணாத டச் பண்ணாத, கிட்ட வராத, மெயின்டைன் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே ஒரு விமன் கார்டு எடுக்கிறாங்க அவங்க, புரியுதா? First women card. ரெண்டாவது கெமி. அது போல் கெமி என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் திவாகர் அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஏதோ சொல்லியிருக்கார் போல், இவங்களும் திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க திவாகர் வந்து கெமியோட கண்ணை பார்த்து பேசல, ஏன் என் கண்ணை பார்த்து, என் இடுப்பை பார்த்து பேசுகிறேன், என் இடுப்பை பார்த்து பேசுகிறேன், என் இடுப்பை பார்த்து பேசுகிறேன், குஷி ஜோதிகா மாதிரி. அவா முடியலங்க, என்னங்க இது, ரொம்ப அப்சர்டாக இருந்தது. அதன் பிறகு போயிட்டு அவங்களோட நோக்கத்தை இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்ல, நான் அப்படிலாம் சொல்லனா அவனுக்கு இமேஜ் போச்சுல. அவர் இன்னும் வெளில என்னவா வேணாலும் இருக்கட்டும், நீ உள்ள என்னவா போர்ட்ரே பண்ணுற, தப்பு. கெமி பண்ணது அட்ராஷியஸ். கெமி இதெல்லாம் ஒரு பேட் எக்ஸாம்பிள்ஸ். நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஃபெமினிசம் எதிராக ஃபெமினிசத்துக்கோ இல்லை பெண்ணிய உரிமையாளர்கள் அவங்க பேசும்பொழுது அவங்களுக்கு எதிராக வைக்கப்படுற பாயிண்ட்டில் இதே மாதிரி பாயிண்ட்ஸ் ஒன்று அவங்களுக்கு கொடுக்க அவங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த ஒரு விஷயங்கள், அவங்க பாடி லிபர்ட்டியை அவங்களுக்கு விமன், அவங்களால நான் விமன் எனக்கு நான் இதே மாதிரி கோ த்ரூ பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி பெண்கள் வந்து கெமி மாதிரி ஆளுங்க இதை ஒரு எது சாதாரணமாக ஒரு விஷயம் அதை அவரை வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண பார்த்தாங்க இல்லையா? இந்த மாதிரினால ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அவங்க ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள். இதெல்லாம் எக்ஸாம்பிளாக எடுத்து வச்சு வெளில போடுவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் இதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் போட்டுக்கோங்க. நம்ம அடுத்த டாப்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வர்சஸ் சபரி. இதையும் சொல்லியிருந்தேன், கம்ருதீன் வர்சஸ் சபரி ப்ரூ ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா, கம்ருதீன் அவர் கொடுக்குற வேலையை சரியாக செய்ய மாட்டார், அவரோட டியூட்டியை சரியாக செய்ய மாட்டார். அப்புறம் ஏன் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணணும்? நீ உள்ளே போயிட்டு நான் போய் ரேம்ப் வாக் பண்ணுவேன், நான் எல்லாமே பண்ணுவேன், அதுதான் என் திறமை அப்படின்னா நீ வேலை சரியாக செய்யணும்னா சொல்ல தான் செய்வாங்க. Loose talks. நேற்றெல்லாம் திவாகரோட கையை பிடிச்சி இழுத்து, யோ வாயா மென்டல் பைத்தியக்காரா. எனக்கு தெரிஞ்சு கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். Red card at least yellow card கொடுத்து வார்ன் பண்ணணும். கையை வைக்கிறது, தள்ளுறது, எஃப்ஜே அந்த மனுஷன் ப்ளே பண்ணிட்டார் அவங்கள. அந்த மனுஷன் அசால்ட்டாக உங்களை ப்ளே பண்ணுறாரு. அந்த மனுஷன் உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஓகேவா? ஸோ ரொம்ப கேவலமாக போய்கிட்டு இருக்கு கம்ருதீன் பண்ணுறது. சபரி விஷயத்துலையும் சரி, தனக்கான ரெக்கக்னிஷன் வரணும். என்ன நான் வேலை, நீ வேலை பண்ணால் ரெக்கக்னைஸ் பண்ண போகிறாங்க, நீ வேலை பண்ணனா ரெக்கக்னைஸ் பண்ண போகிறது இல்லை, அவ்வளோதானே. நீ சரியாக வேலையை பண்ண உன்னோட, ஏன்னா நான் ஃபஸ்ட்லேருந்தே சொன்னேன், சபரி சார் சாருன்னு கூப்பிட்றது எனக்கு கேட்குற எனக்கே அநாயங்காக இருக்குன்னா டெஃபினெட்லி கம்ருதீனுக்கு அநாயங்காக தான் இருக்கும். ஸோ அதுவே மைண்டில் கிளாக் ஆகினே இருக்குது. நீ என்ன சார் சார்னு கூப்பிட்டீங்க வாங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறது மூலமாக நான் எதுவுமே பண்ணலன்றதை ரெஜிஸ்டர் பண்ணுறியா? Fair enough argument. ஏன்னா அதை தான் சபரி பண்ணுறாரு. ஓகேவா? அதை பண்ணல, நான் ரொம்ப உத்தம, நான் உன்னை கீழே இறக்கி தான் நான் மேலே போவேனா, அதெல்லாம் கிடையாது. நீ கம்ருதனை இறக்க ட்ரை பண்ணனாலும் நான் வேலை செய்கிறேன்றதை காமிக்கிறதுக்காக சபரி அதை பண்ணுறாரு. அது கம்ருதீனுக்கு மைனஸாக தான் முடியுது. ஏன்னா கம்ருதீன் டிசர்வ்ஸ் it. ஏன்னா he doesn't do his job to its description. ஓகேவா? அதுதான் மேட்டர். ஸோ அப்போ கம்ருதீன் இந்த விஷயங்கள் போயிடுச்சு. அப்புறம் கெமி வர்சஸ் பார்வதி பேசியாச்சு. இன்றைக்கி ப்ரோமோஸ் பார்ப்போம். ஸோ இந்த ப்ரோமோஸில் பார்த்தீங்கன்னா இந்த துஷாரை பற்றி பேசினாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பையனை பற்றி நான் இது என்ன சென்சிட்டிவாக இல்லை, அந்தளவுக்கு சென்சிபிளாக இல்லை, கம்முன்னு போய் ஒளிஞ்சுக்கிறான் அப்படின்னாலுமே அந்த ஒரு நந்தினி அழுதப்போ அவன் அழுதான் இல்லையா, அது ஒரு ஆக்சுவலி ஆம்பளை பசங்கள்லாம் ஒரு மாதிரி அழுவாங்க இல்லையா, கரெக்டாக அப்படிதான். அந்த டக்குன்னு அந்த எமோஷன் ஃப்ளிக் ஆகும். அந்த ஃப்ளிக் ஆனவுடனே அந்த ஒரு அப்படி ஒரு ஒன்று ஏறும். அது உண்மையிலேயே அவங்ககிட்ட பார்த்தா அது that shows his empathy towards a contestant, அவ்வளோதான். I appreciate his human touch to the whole Nandini issue.
பார்வதியுமே ஒரு சில விஷயங்கள் அங்கே நந்தினி கூட இருந்து அவங்க அப்படி தான் பண்ணி ஆகணும். Nandini she requires Parvathi kind of personality to consoler. ஏன்னா நீ செய்கிறதெல்லாம் ரைட்டு, உன்னை ஏற்றி விட்டு நந்தினியை வந்து ஏற்றி விட்டு நீ சரி நீ சரி நீ சரி அப்படின்னு சொல்லி தான் அவங்கள ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியும். பார்வதி பண்ணது சரி ஒரு சில விஷயங்கள். ஆனால் ஒரு சில விஷயங்களை நீ பிளாக் லிஸ்ட், அவன் என் பிளாக் லிஸ்ட், இவன் என் பிளாக் லிஸ்ட், நீ யார் பிளாக் லிஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியலையே. அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு சில விஷயங்களில் பார்வதி அநாயகமாக இருக்காங்க. ஏன்னா நந்தினி விஷயத்தில் நிறைய பேர் பார்வதி பண்ணது தப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் நந்தினி அப்போ இருந்த அவங்களோட ஒரு மென்டல் கண்டிஷன் சென்ஸ் அவங்களோட மனநிலைக்கு பார்வதி பண்ணது சரி, நீ சரி பண்ண, நீ சரியாக பண்ண, நம்ம இதை பற்றி பேசலாம் அதை பற்றி பேசலாம், அவங்கள டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, சரியாக பண்ணாங்க. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கானா வினோத் தேவையில்லாமல் வாயிலே மிதி வாங்கினார். என்னென்னா நான் லைவில் பார்த்தேன். என்னென்னா நம்ம நந்தினி வந்து கத்திக்கிட்டே வெளில சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே கம்முன்னு விடுங்கடா, ஒரு ஃப்ரீயாக விடுங்கடா, உலாத்திட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னார். உடனே நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போன மாதிரியாத்தான் ஏமால வந்து ஏறாத்தான்ற மாதிரி வினோத ஏய் நீ ஒழுங்காக வாயை கண்ற வார்த்தையை பார்த்து விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வினோதை ஒரு ஏறி ஏறி மிதித்து வாயிலே ஒன்று விட்டாங்க. அந்த கோவை சாரில் அந்த வடிவேலு காமெடியில் ஏறி வந்து நெஞ்சிலே மிதிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒன்று விட்டுட்டு வினோத் வாயை முட்டு கம்முன்னு போயிட்டார், அவங்க போயிட்டாங்க. அது மாதிரி நடந்தது. இந்த வாரத்தில் இதை நான் கவர் பண்ணாத 3 நாளில் தான் எல்லாம் நடக்கணுமா, அப்படி தான் நடந்தது. அப்புறம் வந்து இப்போ ட்ரெய்லருக்கு வரும், ப்ரோமோ வரும். இந்த ப்ரோமோஸில் ஒரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் எழுந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எதுக்கும் எனக்கு ஏதோ அதில் உள்கூத்து இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணும்போது ஆதிரை மற்ற 3 பேர் சொல்கிறாங்க, ஆதிரை வந்து உக்காந்துட்டு சொல்கிறாங்க. சரி, நம்மளுக்கு கான்டெக்ட் என்னன்னு தெரியாது, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, ஆதிரை என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க, இல்லை அங்கே என்ன ஆர்குமெண்ட் போச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அங்கே ஏந்திரிச்சு என் பேரை சொல்கிறது ஆதிரையோட சாய்ஸ், அவ்வளோதான். அங்கே எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுல அட்டென்டிவான பர்சன் ஆதிரை, ஓகேவா? அப்படி இருக்கும்பொழுது நீ ஏன் ஏந்திக்கல, நீ ஏன் உட்காரல, அது ஏன் அது வந்து ஆதிரையோட choice. Whether she wants to get up or stay there, it is her choice. நீங்கள் ஏன் வந்து மரியாதை இல்லை, பர்சனலாக எடுத்துக்காதீங்க, அதை இது இதுன்ட்டு விஜய் சேதுபதி சொல்கிறாரு. திருப்பி சொல்கிறேனே, மெச்சூரிட்டி வேணும். இந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வேணும். Vijay Sethupathi has to develop. உடனே எல்லாரும் ஆன்லைனில் பார்த்தா விஜய் சேதுபதி ரோஸ்ட் ஆதிரை, விஜய் சேதுபதி ஏண்டா அந்த பொண்ணு சரியாக தான்டா சொல்லுது, ஓகே விஜய் சேதுபதி மற்றவங்கெல்லாம் 3 பேர் எழுந்து சொன்னாங்க, நீங்கள் மட்டும் ஏன் உட்காந்து சொன்னீங்கன்னா, இல்லை சார் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, இல்லை தப்பு இல்லையா, ஓகே. அந்த சந்தேகத்தோன்னு சொன்னது. ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கான கேள்வி கேட்குறாங்க, அந்த அடுத்த செகண்ட் அவங்க என்ன யோசித்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட என்ன மென்டல் ஸ்டேட்டில் இருக்காங்கன்னு தெரியாது, நம்ம அதுக்கு முன்னாடி என்ன போயிடுச்சுன்னு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ஓகேன்னு சொல்கிறது அவங்க அது வந்து ஒரு குழப்பமான டோன் தான். அங்கே அதை வந்து ஒரு நான் என்ன பார்க்குறேன்னா, அது வந்து ஒரு ஹெட் வெயிட்டான டோன் கிடையாது, அது வந்து அவங்க ஒரு குழப்பமான டோன். நான் பண்ணது சரி தப்பு அப்படின்னு ஓகே, அந்த அந்த ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கிறத வந்து விஜய் சேதுபதி அடிக்கிறது வேஸ்ட். ஏன்னா அதை விட நிறைய பண்ணவங்கலாம் உள்ளே இருக்காங்க. கம்ருதீனுக்கு ஒரு ரோஸ்ட்டு, பார்வதிக்கு ஒரு ரோஸ்ட், இதுதான் 3 ப்ரோமோ. கம்ருதீன் கேட்டதுக்கு இந்த பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, அவங்க அந்த பக்கத்து வீட்டில் வந்து நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, சபரி தான் வேலை செஞ்சான்னு சொல்கிறாங்க அப்படின்னும்போது விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு டேரெக்டாக சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள், நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. கம்ருதீன் அப்படி தான், கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதிலே வராது. ஒரு ஒரு தப்பு செஞ்சு திருப்பி திருப்பி மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன், தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டேன், தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டேன், தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டேன், என்னையா இதையோ கம்ருதீன். அந்த ஒரு நாள் சரக்கு அப்படி இல்லை, இல்லை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்கல்ல, கம்ருதீனுக்கு தகுதி இல்லை. ஏன்னா ஒன்றுமே பண்ணல இந்த ஒரு வாரம். அட்லீஸ்ட் அப்சரா வந்து ஒன்றுமே பண்ணலன்னா இங்கே சண்டையில் வர்றது விஷயம் இல்லை. நீ இன்டலெக்சுவலாக என்ன கொடுக்குற, நீ ஃபிசிக்கலாக அந்த இடத்துக்கு என்ன கொடுக்குற, நீ இன்டலெக்சுவலாக நீ எதுவுமே தரலையா கம்ருதீன்? நீங்கள் சாரி ஒருமையில் இல்லை, ஜஸ்ட் அது உரிமையில் பேசிட்டு. கம்ருதீன் வந்து இன்டலெக்சுவலாக இந்த ஷோக்கு இது வரைக்கும் எதனா தரேன்னா தரல. தன் ஃபிசிக்கலாக வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறதானா பெரிய அளவில் இல்லை. சபரி அங்கே உட்காந்துருந்தார், எல்லாம் பண்ணுறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்டலெக்சுவலாகவும் தெரில, ஃபிசிக்கலாகவும் தெரில, ஒரு எமோஷ்னலாகவும் நீங்கள் எதுவுமே தெரில, எக்ஸப்ட் ஃபார் சண்டை சண்டை, திவாகர் கூட சண்டை, திவாகர் கூட சண்டை. ஏன்னா அவர் என் தொழிலை பற்றி தப்பாக பேசிட்டார். யோ, அவன் உன் தொழிலே தப்பாக பேசலையா, உனக்கு அவனை பார்த்தா ஈகோ, உனக்கு அவனை பார்த்தா பொறாமையாக இருக்கும், உன் பொறாமை தான். கம்ருதீனோட பொறாமை மட்டும்தான் அவரோட அழியறதுக்கு காரணமாக இருக்கும். இதில் நேற்று நைட்டு ஒரு எமோஷ்னல் பிட்டு, நான் ஒரு அனாதை, எனக்கு வெறும் அக்கா தான் இருக்காங்க, வேணாம் உன்னோட எமோஷ்னல் பிட்டு எங்களுக்கு வேண்டாம், நீ உன்னோட திறமையை காட்டு, நீ உன்னோட விளையாட்டை காமி, நீ ஃபிசிக்கலாக சூப்பராக பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். அதை தாண்டி நீ இதில் வீக்குன்னு சொல்கிறாங்களே, அதை விளையாட்டி காமி, விளையாடி மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணு, அவ்வளோதான் மேட்ரு. நீ வந்து திவாகரை போயிட்டு ஏறி ஏறி மென்டலு லூஸு பெரிய இவன் அவன்லாம் பேசிகிட்டு இருக்கிறது வேஸ்ட். மரியாதையை கற்றுக்கணும் கம்ருதீன். இதில் அடிக்கடி கடவுளை வேறு இழுத்துட்டு வந்துடுறாரு, கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கான், கடவுள் பார்த்துப்பாரு. இதெல்லாம் இப்போ கம்ருதீன் ஒரு முஸ்லீம், திவாகர் ஒரு ஹிந்து. இப்போ இப்படி ரெண்டு ஃபெய்த்தை அவர் ஒரு கடவுள் இழுத்துட்டு வரும்போது ஒரு கடவுள் இழுத்துட்டு வரும்போது தேவையில்லாத கமோஷன்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நான் இதை அப்படி பார்க்குறேன். ஓகேவா? அப்போது அதை தவிர்க்கணும் கம்ருதீன். ஓகேவா? அதன் பிறகு பார்த்திங்கன்னா பார்வதி, இந்த பார்வதியை எல்லாம் இந்த ஃபேக் அதை ஒரு விஷயம் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டதுக்கு எல்லாரும் பார்வதி பார்வதி பார்வதின்னு சொல்கிறாங்க. பார்வதி she takes இட்ல, it is very hard to consume certain facts in your face. எல்லாரும் வந்து நீ நடிக்கிற, நீ பொய், நீ பொய், நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது it is very hard to take it inside. Okay, அது எல்லாரும் உள்ளே எடுத்துக்காதீங்க, அப்படியே விளையாட்டு கேமாக பார்த்துருங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இத்தனை பேர் சுற்றி இருக்கவங்க நீ நடிக்கிற, நீ பொய் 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 பொய்ன்னு சொல்கிறது, she has to react some way.
Such that it doesn't hurt her or நான் என்னோடய வீக்னஸ் வல்னரபிலிட்டி வெளில காமிக்க போகிறதுலன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் ரியாக்ட் பண்ணுறாங்க. அதை பிடிச்சி விஜய் சேதுபதி அடிக்கிறாரு. விஜய் சேதுபதி அந்த வாரம் ஃபுல்லாக பார்வதி அடிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. This is not the way to do it. அவ்வளோதான். அதுதான் என்னுடைய பதிலாக இருக்குது இந்த ப்ரோமோ 3 நான் பார்த்த வரைக்கும். ஸோ இதுதான் என்னோடய வியூ ஆஃப் பாஸ்ட் 3 days. முக்கியமான ஈவெண்ட்ஸ்லாம் எடுத்து பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாட்டில் உப்பு போடுற விஷயம் நடந்தது இல்லையா, அதெல்லாம் வெரி அட்ராஷியஸுங்க. ஏன்னா எனக்கு என்ன புரியலனா, ஏன்டா ப்ரிவிலேஜை இன்னுமாடா யூஸ் பண்ண தெரியல உங்களுக்கு? ப்ரிவிலேஜ்னால் லேட்டாக எழுந்திக்கிறது தான் ப்ரிவிலேஜாக? நீங்கள் சீக்கிரமாக எழுந்திரிங்க. அலாரம் அந்த பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திரி. பெல் நாங்கள் எழுந்திக்கிறப்ப தானே உங்களுக்கு வேக்கப் காலு. நான் பெல் அடிக்கிறதுக்கு 6 மணிக்கு எழுந்திரிச்சிக்கிறேன். எல்லாரும் சீக்கிரமாக, அவங்க எல்லாம் லேட்டாக தானே தூங்குறானுங்க. நீங்கள் போய் சீக்கிரமாக தூங்குங்க, சீக்கிரமாக தூங்கிட்டு சீக்கிரமாக எழுந்துச்சு எங்களுக்கு சீக்கிரமாக சாப்பாடு ரெடி பண்ணு, இல்லை சாப்பிட லேட் பண்ணுங்கள். ப்ரிவிலேஜ் இப்படிலாம் கூட யூஸ் பண்ணலாம். நான் லேட்டாக தூங்குறேன், நான் லேட்டாக ஏந்திக்கிறேன், லேட்டாக சாப்பிட்றேன். இவன் இப்படி யூஸ் பண்ணுறான். இவன் எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சப்பாத்தி கேட்டாலும் நான் அவன் சாப்பாட்டில் உப்பு போடுறேன். இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் தப்பு. கிடைக்கிற ரிசோர்ஸை சரியாக யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா வெளில நிறைய பேர் இதை பார்க்குறாங்க. அது பிக் பாஸ் இதை ஃபஸ்ட்டு சீசன் போடும்பொழுது இது வெளியில் இருக்க நடக்கிற விஷயங்களோட ஒரு சிமுலேஷன் ஆர் சொசைட்டியோட ஒரு பகுதி தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது பி ரெஸ்பான்சிபிள். இந்த ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, because it hurts for people who is not getting those food, ஓகேவா? அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணல, உப்பு போட்டு சக்கரை போட்டு என்னவோ சாப்பிட்டீங்க இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னொருத்தன் சாப்பாட்டில் டெலிபரேட்டாக கண்டென்ட், எனக்கு அதுவும் என்ன தெரியுமா ஃபேக்காக தோணுது, நீ பண்ணுறீங்கன்னா தைரியமாக பண்ணு. நான் உப்பு போட்டேன், நான் உப்பு போட போகிறேன், தைரியமாக பண்ண. அதை வந்து நான் கேமரா கிட்ட சொல்லிட்டு நாங்கள் இதுக்கு தான் பண்ணுறோம், நாங்கள் இதுக்கு தான் பண்ணுறோம், விளையாட்டுக்கு தான் பண்ணுறோம். ஏன் அவ்வளோ பயம் எதுக்கு? அவ்வளோ பயந்துக்கிட்டு நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? நான் டேரிங்க நான் பண்ண போகிறேன்டா, பண்ணிட்டு போங்க. அதுக்கு ஒரு ட்ராமா, அதுக்கு ஒரு ஃபைட்டு. எப்படி தெரியுமா இருக்கணும் ஃபைட்? அவங்க 3 பேர் போட்டாங்க இல்லையா, ஆதிரை, கனி, பிரவீன். நல்லாவே இல்லை, ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. எனக்கு பிடிக்கல, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, எனக்கு பிடிக்கல. ஃபைட் எப்படி வந்திருக்கணும் தெரியுமா? சுபிக்ஷாக்கும் கனிக்கும் வந்திருக்கணும். ஃபைட் ஆர்ஆராக்கும் ஆதிரைக்கும் வந்திருக்கணும். அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும். ஃபைட்டு கம்ருதனுக்கும் பிரவீனுக்கும் வந்திருக்கணும். அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக போகும், கரெக்டாக? அதை விட்டுட்டு நாங்கள் 3 பேர் ஃபைட் பண்ணிக்கிட்டால் நீங்கள் யாரும் எங்களை கத்த முடியாதுல்ல, கேவலமாக இருக்குது, நல்லா இல்லை. திங்க் பண்ணுங்கள், இன்னும் நிறைய இருக்குது அந்த ஸ்பேஸில். ஏன்னா நான்லாம் வந்து வெளில இருந்து பார்க்குற ஆள். உள்ளே இருக்கும்பொழுது you have time to invest on what to do. Rules book எடுத்து வச்சு படிங்க, இந்த ப்ரிவிலேஜ் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்மளோட பேசிக்குங்க. இப்போ நான் வந்து உங்களுக்காக வேலை செய்கிறேன்னா லேபர் லாஸ், நான் இது இதெல்லாம் பண்ணுவேன், இது இதெல்லாம் பண்ணுவேன், இது இதெல்லாம் பண்ணுவேன். நீங்கள் ஒரு லேபர் லாஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள், இது கூட ஒட்டு வந்தால் நாங்கள் பண்ணுவோம், எல்லாம் பண்ண மாட்டோம், ஸ்ட்ரைக் பண்ணுங்கள். இதெல்லாம் ட்ராமா, இப்படி ட்ராமா க்ரியேட் பண்ணுங்கள்.
ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணுறீங்க, நாங்கள் அதுக்கு இது பண்ணுறோம் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் சரியாக இருக்கும். அவங்கள ஒத்துக்க வைங்க. ப்ரிவிலேஜ் இருக்கவங்கள கீழே வர வைங்க, நீங்கள் மேலே போங்க. ப்ரிவிலேஜ் இருக்கவங்க இல்லை இது எனக்கு ப்ரிவிலேஜ், இது நான் எடுத்த டெசிஷனுக்காக எனக்கு கிடைச்ச ப்ரிவிலேஜ், புரியுதா? நீங்கள் எல்லாம் டெசிஷன் ஒரு தப்பான டெசிஷனோ இல்லை நார்மல் டெசிஷன் எடுத்து இந்த இடத்துல இருக்கீங்க. நான் வந்து சரியான டெசிஷன் எடுத்து நான் இந்த ப்ரிவிலேஜ் கிளாஸில் இருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் கேப்டன்சின்ற ஒரு ரோலில் நான் உள்ளே இல்லாமல் இருக்கேன். அப்படி இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த ப்ரிவிலேஜ் இருக்குது, நான் இப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவேன், எனக்கு இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் வேணும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் முன்னும். ஏன்னா எனக்கு அப்படி தோணுது. ஸோ உங்களுக்கும் அப்படி தோணுதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த இன்னொரு வீடியோவில் நல்லா போச்சா நல்லா போலியா இந்த சாட்டர்டே ஷோ வின்னா லாஸா அப்படிங்கிறத பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் அருண்குமார். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் 18 பேருக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து 18 பேர்லேருந்து ஒரு 25 சப்ஸ்கிரைபர்ஸும் தான் அருண் ஹாப்பியாக நாச்சி. ஸோ நன்றி, பாய்.